Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22க்கு பிறகு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, இதனால அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தன பாக்கியத்தில் பணத்தை அள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நேரமா கண்டிப்பா இருக்கலாம். அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் நீங்க எச்சரிக்கையா கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி மிதுன ராசி நேயர்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22க்கு பிறகு பார்க்கும் பொழுது பல அற்புதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில பல திருப்பங்கள் நடப்பதற்கான ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு மூன்றாவது இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியில பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். 8ஆம் இடத்தில் ராசிநாதன் புதனும் இணைந்திருக்கிறார். சூரிய பகவானும் புதனும் 8ஆம் இடத்தில் இருப்பதால் மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த காலகட்டம் முழுவதுமே மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான மாதமா கண்டிப்பா அமையலாம். சூரியனும் புதனும் உங்களுடைய ஜாதக அடிப்படையில் பார்க்கும் பொழுது 1, 7, 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இவர் இந்த நிலையில் இருக்கிற காரணத்தினால் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். அதே போல 2 டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கிடைக்கலாம். எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலும் நீங்க மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சூரியனும் புதனும் 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால் தனபாக்கியம் உங்களுக்கு கூடி வரலாங்க. உங்களை சுற்றி இருந்த அனைத்து இருள்களும் இதனால மறையலாம். இனி வரக்கூடிய நேரங்கள் அனைத்துமே மிதுன ராசி நேயர்களுக்கு வெளிச்சமான ஒரு வாழ்க்கையை உண்டாக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால இறைவனின் அருள் உங்களுக்கு முழுமையா கூட கிடைக்கலாம்.
ஸோ இந்த ஜனவரி 22க்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு அமோகமான சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கலாம். இரண்டாம் இடம் என்பது உங்களுடைய சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தும். அதே போல உங்களுடைய ராசியில் செவ்வாய் வீழ்ச்சி இருப்பதாலும் நான்காம் இடத்தில் இருப்பதாலும் சிலருக்கு ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் தாய்க்கும் பிள்ளைக்கும் தர்க்க வாதங்கள் உண்டாகலாம். இந்த மாதிரி நேரங்களில் மிதுன ராசி நேயர்கள் சற்று அனுசரித்து போவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதாவது ஏதாவது விவாதங்கள் சண்டைகள் ஏற்பட்டாலும் நீங்க அனுசரித்து போறதுனால பிரச்சனைகள் குறையலாம். அதே போல தாயின் உடல் நலத்தில் குறைபாடு ஏற்பட்டு நீங்கலாம். நீங்கள் இருக்கும் வீடுகளில் இருந்து புது வீடுகளுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாவது, இந்த மாதிரி உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். செலவுகள் ஏற்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து செலவினங்களும் சின்ன சின்ன செலவுகளாக ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல நான்காம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த ஒரு செயலிலும் எந்த ஒரு முடிவிலும் நீங்க அவசரப்படாமல் இருப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கலாம். எந்த இடத்தில் காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்பதில் நீங்க முனைப்பாக இருக்கலாம். இதே செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டு நீங்கலாம். ஏழாம் இடத்திற்கான அதிபதி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதே போல ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவது இந்த மாதிரி யோசனைகள் தோன்றி நீங்களாம். அதே போல கூட்டாளிகளுடன் இணைந்து தொழில் செய்வது இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றலாம். பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்களில் உங்களுக்கு பழிவாங்குகிற எண்ணங்கள் தோன்றலாம். அதாவது மற்றவர்கள் உங்களை பழி வாங்குகிறார்களோ அப்படின்னு அடிக்கடி சிந்தனைகள் தோன்றி உங்களுக்கு நீங்களாம். இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றுகின்ற எந்த காரணத்தினால் சில குழப்பங்கள் ஏற்படும். இதனை நீங்க பெரிதுபடுத்திக் கொள்ளவே கூடாதுங்க. எண்ணங்கள் உங்களுடையது நல்லதாக இருந்தால் உங்களுக்கு எந்தவித கெட்டதும் இந்த காலகட்டத்தில் நடக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுடைய உடன் பிறப்புகள், தாயாதி வர்க்கங்கள், தெரிந்தவர்கள், நீண்ட நாட்களாக பழகியவர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு உதவிக்கரம் தகுந்த நேரத்தில் கிடைக்கலாம். நீங்க கேட்ட இடத்தில் தகுந்த இடத்தில் இந்த மாதிரி உதவிகள் தகுந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல நீங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு உருவாகும். அரசு துறை, கார்ப்பரேட் துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பம்சங்கள் உருவாகலாம். இந்த மாதிரி சிறப்பம்சங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலை, கேஸ் வியாபாரம், கெமிக்கல் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபம் கண்டிப்பா அதிகரிக்கும்.
ஸோ இந்த மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கலாம். இந்த மாற்றங்கள் அனைத்துமே நீங்க விரும்பியபடி உங்களுடைய ஆசைக்கேற்ப கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல நீங்க ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும்னு நினைத்தால் கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா செய்யலாம். அதே போல இந்த நேரத்தில் இருக்கின்ற பொருள்கள், கிடங்குகள் போன்றவற்றில் நீங்க கவனமா இருக்கலாம். செவ்வாய் 8ஆம் இடத்து பார்வையாக சூரியன் மற்றும் புதனை பார்க்கிறார். செவ்வாய் சூரியனை பார்ப்பதால் அவசர கோலத்தில் வாக்கு கொடுப்பதால் கெட்ட பெயர் எடுத்து விடுவதை நீங்களே உணர்வீர்கள். எதையுமே அவசரப்படாமல் செய்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவர்கள் பேசுவதை முழுதாக புரிந்து கொண்டு பேசலாம். பேச்சில் கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக அமையலாம். அதே போல வரி கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் கூட அபராதம் விதிக்கும் தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் கடன்கள், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்கு துன்பங்கள் போன்ற எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது. அதனால நீங்க இந்த நேரத்தில் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வர பகவானும் 6ஆம் இடத்தை பார்ப்பதால் இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். வெளிநாடுகள், வெளியூருக்கு போகக்கூடிய யோகம் ஏற்படும். அங்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். அரசு வேலைக்கான தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். சுக்கிர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால மிதுன ராசியில இருக்கக்கூடிய ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும், பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உதவிகள் கிடைக்கலாம். ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஊரை சுற்றி பார்ப்பது, ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பெருமாள் சன்னதிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். வாகனம் தொடர்பாக தொழில் செய்பவர்களுக்கு லாபம் ஏற்படும். சுக்கிரன் கேதுவை பார்ப்பதால் வயதான மனைவி, பாட்டி, தாத்தா போன்றவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அர்த்தம அதிபதி 9ஆம் இடத்தில் வீற்றிருக்கிற இந்த காரணத்தினால் வயதானவர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தலாம். உடனடியாக மருத்துவமனைக்கு செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதாவது உடல் ரீதியாக தொந்தரவு ஏற்பட்டால் நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த ஜனவரி 22க்கு பிறகு நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் அம்மனை நீங்க மனதார வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன மாதிரியான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மிதுன ராசி நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.